ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய நல்லா சத்தான டேஸ்டியான கேழ்வரகு மாவில் செய்யக்கூடிய லட்டு எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள் ஆனாலும் கெடாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ராகி லட்டு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வறுத்த வேர்க்கடலையே எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் டைரெக்டாக அப்படியே எடுத்துக்கலாம். நான் பச்சை வேர்க்கடலை எடுத்துருக்கனால நல்லா வறுத்துட்டு பயன்படுத்திக்க போகிறேன். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வறுத்துக்கணும். நான் எடுத்துருக்கிறது கால் லிட்டர் அளவுடைய கப் எடுத்திருக்கேங்க, அதாவது இரநூத்தம்பது மில்லி. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே வாணலியில் எந்த கப்பில் வேர்க்கடலை எடுத்தீங்களோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு, அதாவது ராகி மாவு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நாலு நிமிஷம் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டிலே செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஸ்நாக்ஸாக கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது குழந்தைங்க ஸ்நாக்ஸாக கேட்டால் கூட நீங்கள் இந்த மாதிரி எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா சத்தாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கேழ்வரகு மாவில் கால்சியம் சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. பால் குடிக்காத குழந்தைங்களுக்கு கூட இது மாதிரி நம்ம வந்து கால்சியம் சத்து சேர்த்து கொடுக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுறணும். மாவு நல்லா வாசனை வரணும். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுபட்டதும் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா சூடாக ஆறட்டும். நான் இன்றைக்கி வேர்க்கடலையை அப்படியே தோலோடவே பயன்படுத்த போகிறேன். உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் தோலை எடுத்துகிட்டு பயன்படுத்திக்கோங்க. இதுவும் நல்லா சூடாக ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வறுத்த வேர்க்கடலையை போட்டுக்கலாம். இதை போட்டு கொஞ்சம் பொடிச்சு எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு பொடிச்சு எடுத்ததும் இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க கேழ்வரகு மாவை சேர்த்துருங்க. நிறைய மெத்தடில் நம்ம வந்து இந்த கேழ்வரகு லட்டு செய்யலாங்க. இருக்கிறதுலே ஈஸியான மெத்தட் இது. இப்போ கேழ்வரகு மாவு இதில் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலையும் கேழ்வரகு மாவும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது நல்லா இந்த மாதிரி சேர்த்து அரைச்சி எடுத்ததும் இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை போட்டுக்கலாம். உருண்டை வெல்லத்தை நல்லா இடித்து ஒரு கப் அளவு கலந்து போட்டுக்கோங்க. நல்லா ஃபுல்லாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வெல்லத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி விட்டுருங்க. இப்போ அரைச்ச இந்த மாவை இப்போ இந்த வாணலிலே போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். வெல்லத்தில் இருக்க அந்த ஈரப்பதமும் அதே மாதிரி நம்ம வேர்க்கடலையே அரைச்சோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் லேசாக வந்து எண்ணெய் விட்டுருக்கும். இது ரெண்டும் சேர்த்து நம்மளுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு லட்டு பிடிக்க வரல அப்படின்னா இது கூட வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து சூடு பண்ணி இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். மிக்சி ஜாரில் அரைக்கும் போது அடிப்பக்கத்தில் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் இல்லைங்களா, எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இப்படி கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த வேர்க்கடலையுடைய வாசனையும் கேழ்வரகு மாவுடைய வாசனையும் அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சைஸில் நான் லட்டு உருண்டை பிடிச்சிக்கிறேன். இந்த மாதிரி உருண்டைகள் பிடிச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நீங்கள் வந்து போட்டு வச்சிங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள் ஆனாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். தினமும் ஒன்று சாப்பிட கொடுக்கலாம். நம்மளுமே சாப்பிடலாம். பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே தாராளமாக தினமுமே ஒன்றுலேருந்து ரெண்டு லட்டு சாப்பிட்லாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்படி எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நல்லா சத்தான சுவையான கேழ்வரகு மாவு லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. Thank you.